திடீர்னு சடனாக அந்த ஒரு 1 இயராக தான் அவங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து ஒன்றுமே இல்லை. ரெகுலராக நடக்கிற பிஸ்னஸே கூட இல்லை அவங்களுக்கு. எப்பவுமே இந்த வாட்டர் கேன்லாம் எப்பவுமே போகுமா, அது கூட போகல. அவங்க என்ன எல்லாமே எந்த குவாலிட்டியில் டிஃப்ரெண்ட் இல்லை, அதே இடத்துல தான் வாங்குறாங்க. ப்ரைஸும் ஒன்றும் இம்ப்ரூவ் ஆகலை.
ஆனா ஏதோ ஒரு சர்க்கிள்.
ஏதோ ஒரு அதாவது ஸ்ட்ரக்காகி நிற்கிறோம் சார். பிரேத சாபம்ன்றது பார்த்தீங்கன்னா இது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லாத ஒருத்தர் வந்திருக்கு. என்னடா இது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்னு சொல்லும்போது திருநங்கையால் வந்ததாக தான் இருக்கும்னு சொல்லி உங்களுக்கும் திருநங்கைக்கும் எதனா வாழ்க்கையில் டிஸ்பியூட் இருக்கான்னு கேட்டோம். கேட்டப்போ தான் சொன்னாங்க அவங்க, எங்கள் கடை ஆப்போசிட், ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஒரு கவுன்சிலர் இன்ஃப்ளூயன்ஸ், லோக்கல் கவுன்சிலர் இன்ஃப்ளூயன்ஸில் ஒரு திருநங்கை வந்து பிளாட்ஃபார்ம் கடை போட்டாங்க, டிஃபன் கடை. ஒரு நாளடைவில் இவங்களுக்குள்ள அது பெரிய கான்ட்ரவர்ஷியல் ப்ராப்ளம் ஆகி சண்டையே அந்த பக்கம் இந்த பக்கம் போடும்போது ஒரு நாள் இந்த அம்மாவும் அந்த பொண்ணும் சண்டை போட்டு, அந்த திருநங்கையும் சண்டை போட்டு திடீர்னு வீட்டுக்கு போயிட்டு அவ கொளுத்திக்கிட்டு சேர்த்துட்டாங்க அந்த பொண்ணு திருநங்கை. 1000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து கூட ஒரு ஆளை நீங்க மனசால வெறுத்தீங்கன்னா அவரை ஒரு 10 வருஷம் பொறுத்து பார்த்தாலும் அவர் உங்க மேல வெறுப்பை உமிழ்வார்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீ குருவாயூர் சோழி பிரசன்ன ஜோதிடர் சுகுமாரன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஒரு இறக்கும் தருவாயில இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா சாபத்தால ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறது அப்படின்ற நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். ஆண் பெண் சாபம் எப்படி பாதிக்கும் அப்படின்றத கடந்த வீடியோக்குள்ள பார்த்தோம். இந்த வீடியோல வந்து ஒரு திருநங்கை குறித்த, ஒரு திருநங்கையோட ஆன்மா குறித்த ஒரு தகவலை நம்மளுக்காக சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை பகிர்ந்துக்கோங்க சார்.
ஆமா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் மெட்ராஸ் குறுக்குப்பேட்டையில் சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அவங்களும் வந்து அந்த ஒரு மளிகை கடை ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த மளிகை கடை வந்து கொஞ்சம் நல்லா ரன் ஆகிட்டு தான் இருந்தது. ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, பசங்க எல்லாருமே அதில் கஷ்டப்பட்டாங்க. ஒரு அது உழைக்கக்கூடிய ஒரு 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 வர்க்கத்தை சேர்ந்தவங்க தான் அந்த மளிகை கடை ஒரு நடத்தக்கூடிய ஒரு கம்யூனிட்டியான ஒரு 1 இயர்மா.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது சார் இது?
நான் என்னோட வீடியோ இப்போ பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு புரியும் நான் சொல்றது உண்மைன்றது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க. திடீர்னு சடனாக அந்த ஒரு 1 இயராக தான் அவங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து ஒன்றுமே இல்லை. ரெகுலராக நடக்கிற பிஸ்னஸே கூட இல்லை அவங்களுக்கு. எப்பவுமே இந்த வாட்டர் கேன்லாம் எப்பவுமே போகுமா, அது கூட போகல. அவங்க என்ன எல்லாமே எந்த குவாலிட்டியில் டிஃப்ரெண்ட் இல்லை, அதே இடத்துல தான் வாங்குறாங்க. ப்ரைஸும் ஒன்றும் இம்ப்ரூவ் ஆகலை.
ஆனா ஏதோ ஒரு சர்க்கிள்.
ஏதோ ஒரு அதாவது ஸ்ட்ரக்காகி நிற்கிறோம் சார். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வாழ்வாதாரம்.
ஹஸ்பண்டு போவார், அந்த அம்மா வேலையெல்லாம் செஞ்சுட்டு பிறகு வந்த பிறகு அவர் தண்ணி can supply பண்ணுவார். பையன் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிற பையன், ரொம்ப வந்து அவங்களுக்கு அப்பா அம்மாக்காக ஒரு பொண்ணு, அது +2 படிக்க, அது மட்டும் தான் வராது. இவ்வளோ நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுற இதில் வந்து ஹெல்டப்பாக இருந்துச்சுன்னா கடை வாடகை கொடுக்க முடியல, வீட்டு வாடகை கொடுக்க முடியலன்ற மாதிரி சுச்சுவேஷன் தான் என்னை வந்து பார்த்தாங்க. பார்த்தபோது பார்த்தோம், எல்லாம் செஞ்சாங்க. எழுந்திருக்கும் போதான் எனக்கு சடனாக வந்து இந்த கிரகங்கள்லேயே அலி கிரகம்னு ஒன்று கிரகங்களாக இருக்கு. அந்த கிரகத்திலிருந்து ஒரு சாபம் வந்த மாதிரி இருந்தது. நான் சடனாக அவங்ககிட்ட கேட்டேன், பிரேத சாபம்ன்றது பார்த்தீங்கன்னா இது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லாத ஒரு இடத்துல வந்திருக்கு. என்னடா இது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்னு சொல்லும்போது திருநங்கையால் வந்ததாக தான் இருக்கும்னு சொல்லி உங்களுக்கும் திருநங்கைக்கும் எதனா வாழ்க்கையில் டிஸ்பியூட் இருக்கான்னு கேட்டோம். கேட்டப்போ தான் சொன்னாங்க அவங்க, எங்கள் கடை ஆப்போசிட், ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஒரு கவுன்சிலர் இன்ஃப்ளூயன்ஸ், லோக்கல் கவுன்சிலர் இன்ஃப்ளூயன்ஸில் ஒரு திருநங்கை வந்து பிளாட்ஃபார்ம் கடை போட்டாங்க, டிஃபன் கடை. அது ஆரம்பத்தில் எங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கடையை சுற்றி நிற்கிற பைக்குங்களாகட்டும், அவங்க கடையை சுற்றி நிற்கிற ஆளுங்களால எங்கள் கடைக்கு என்ட்ரன்ஸ்க்கு ஏற முடியாதப்போ அவங்க போட்டது டிஃபன் கடை போட்டிருக்காங்க.
என்ன கடை அவங்க போட்டிருந்தாங்க?
அந்த திருநங்கை வந்து டிஃபன் கடை போட்டிருக்கு. ஒரு நாளடைவில் இவங்களுக்குள்ள அது பெரிய கான்ட்ரவர்ஷியல் ப்ராப்ளம் ஆகி சண்டையே அந்த பக்கம் இந்த பக்கம் போடும்போது ஒரு நாள் இந்த அம்மாவும் அந்த பொண்ணும் சண்டை போட்டு, அந்த திருநங்கையும் சண்டை போட்டு திடீர்னு வீட்டுக்கு போயிட்டு அவ கொளுத்திக்கிட்டு சேர்த்துட்டாங்க. அந்த பொண்ணு திருநங்கை கொளுத்திக்கிட்டு சேர்த்துட்டாங்கன்றது இந்த அம்மாவுக்கு அப்படியே ஷாக்காகி வந்து உட்காந்துட்டாங்க. அப்புறம் கடன்லாம் இல்லை, ஆனால் அதுக்கப்புறம் வியாபாரமும் இல்லை. இது நடந்ததுக்கு இவங்க லைஃப்ல அது நாங்கள் கண்டுபிடிச்சி கொஞ்சம் சில பரிகாரங்கள்லாம் செஞ்ச பிறகு இப்போ நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு எந்திரமே கொடுத்துருக்கோம் அந்த கடைக்கு, அதாவது எந்திரம் சொல்றது சுதர்சன சக்கரம் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த தொல்லை இல்லை. இப்போ வழக்கம் போல் பையன் காலேஜ் வந்து செகண்ட் இயர் தேர்ட் இயர் போகிறான். அந்த பொண்ணு +2 முடிச்சுதான் கேட்க சொன்னாங்க. பரவாயில்ல சுவாமி கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அந்த திருநங்கைக்கும் ஆன்மா நல்லபடியாக சாந்தி அடைஞ்சு செஞ்சுருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு எடுத்து செய்யக்கூட ஆள் இல்லாத இருந்திருக்கு போல் இருக்கு. இவங்க கிட்ட நம்ம ஒதுக்கிட்டோம், அவ்வளோதான். மற்றபடி அந்த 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 திருநங்கையோட ஆன்மா வந்து நம்ம நல்லபடியாக இவங்க கிட்ட இருந்து சாபத்திலிருந்து மீட்டு கொடுத்துருக்கோம்.
இப்போ பாத்தீங்கன்னா இந்த சண்டை முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு போய் தான் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. வேற ஏதாவது ஒரு ரீசனா கூட இருக்கலாம்ல, இந்த சண்டை இல்லாம அவங்க சூசைட் பண்ணிக்கிறதுக்கு வேற ஏதாவது சில காரணங்கள் இருந்திருக்கலாம்.
ஒன் ஆஃப் the ரீசன் இதாக தான் இருக்கணும். ஏன்னா அது இருக்கலாம், பல காரணம் இருக்கலாம். இவங்களும் சஃபர் ஆயிருக்காங்க, அவங்கள வேற ஏதாவது நோக்கடிச்சு அவங்களுக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்கும். அந்த ரேஷியோ தான் வித்தியாசம் வரும். சுவாமி விவேகானந்தர் சொன்னது தான் இதை நான் சொல்லணும். 100 இல்லை 1000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து கூட ஒரு ஆளை நீங்கள் மனசால வெறுத்தீங்கன்னா அவரை ஒரு 10 வருஷம் பொறுத்து பார்த்தாலும் அவர் உங்க மேலே வெறுப்பை உமிழ்வார். நீங்கள் 1000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற ரொம்ப பாசமாகவும் பரிவாகவும் பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே ஒரு பாண்டிங்காக வந்து உங்களை அரவணைப்பாங்க. இது வந்து நியதி. அதான் சொல்கிறேன்ல, மனிதனோட எண்ணங்களும் இதுவும் வந்து ஃப்ரீக்குவன்சிங்கிறது வந்து நீங்கள் வீட்டில் தான் போய் சூசைட் பண்ணணுன்றதா பண்ணாலும் இவங்க மேலே இருக்கிற கோபத்தில் ஒரு பர்சன்ட் இவங்களுக்கும் பாதிப்பு இருந்திருக்கு அந்த பொண்ணால்.
அதை விட அவளை பாதிப்பு ஏற்படுத்தி கொண்டு இருந்தாங்கன்னா, அவளோட சாவுக்கு காரணமா இருந்தா இதை விட மோசமான பாதிப்பு கிடைச்சிருக்கும். இவங்களும் அதுல பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தான் என்னால சொல்ல முடியும்.
ஒரு ஆண் பெண் பிரேத சாபத்துக்கும் ஒரு திருநங்கை பிரேத சாபத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன சார்? அதை விட இது ரொம்ப வீரியம் மிக்கதா?
திருநங்கை இது வந்து வீரியமா இருக்கும். அதுல ஒரு செகண்ட் தான் இவங்க வாங்கியிருக்காங்க, ஒரு பாட்டு தான் அது. அவ இவங்களால சண்டை போட்டதால மட்டும் இறந்ததா இல்லை, அவங்களுக்கு ஏற்கனவே நிறைய டிப்ரெஷன் இருந்திருக்கலாம். அதனால ஒரு பாட்டு தான் இவங்களுக்கு பிஸ்னஸ் மட்டும் தான் லாஸ் ஆச்சு. அவங்கள உண்மையை இறக்கிறதுக்கு தூண்டுனவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ரொம்ப பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா திருநங்கைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதாவது சிகண்டியை முன்னிறுத்தி, சிகண்டிங்கிறது திருநங்கை. மகாபாரதத்திலேயே பீஷ்மரை கொல்றதுக்கு சிகண்டியை முன்னிறுத்தினாங்கன்னா சிகண்டிங்கிற திருநங்கை ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. அதனாலதான் சொல்லுவோம், நார்த்லலாம் பார்த்தீங்கன்னா சில பெரிய பெரிய கோடீஸ்வரன் கூட அவங்கள வந்ததுமே அவங்கள வந்து அந்த கெல்லாப்பட்டி இருக்கிற இடத்துல உட்கார வைப்பாங்க. அவங்க ஆசீர்வாதம் வாங்குவோம். இப்போ திருநங்கையோட நல்ல திருநங்கையோட ஆசீர்வாதம் நீங்கள் வாங்குறது அவ்வளோ நல்லது. குழந்தைய கொண்டு போனால் முதல்ல குழந்தைக்கு நார்த் இந்தியாவிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கை கையால் ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஸோ அதனால திருநங்கை வந்து நம்ம எப்பவுமே உதாசீனப்படுத்தக்கூடாதுன்றது நாங்களும் ரொம்ப அது. ஏன்னா அந்த ஒரு ஜென்மம்ன்றது பாவம் தான். அந்த ஒரு ஜென்மத்துக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதை அது எந்த குடும்பத்தில் வேணா இருக்கலாம். அதை வந்து நம்ம ரொம்ப மரியாதையாக ட்ரீட் பண்ணோம். இறந்த பிறகும் சரி, இருக்கும்போதும் அவங்களை ட்ரீட் பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஆண் பிரேத சாபம் இருக்கா பெண் பிரேத சாபம் இருக்கா அப்படின்றத நீங்க சோழி பிரசன்னம் மூலியமாவே கண்டுபிடிப்பீங்க.
நிறைய இருக்குமா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கிரகங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆண் கிரகம், பெண் கிரகம், அலி கிரகம் இருக்கு. அந்த நேரத்தில் நீங்க கேள்வி கேட்குற நேரத்தில் இந்த கிரக அமைப்புல எதுல தொடர்பு இருக்கோ அந்த கேள்விக்கான பதில் அது வச்சுதான் பதில்.
ஓ, பரிகாரங்கள் பண்ணும் பொழுதும் வந்து ஆண்கள் பெண்களுடைய ஆன்மாக்களுக்கு பண்ற பரிகாரங்களும் திருநங்கைகளோட ஆன்மாக்களுக்கு பண்ற பரிகாரங்களும் வேறுபடுமா சார்?
ஆன்மால திருநங்கை பெண் ஆண் இல்லம்மா. ஆன்மா வந்து ஒண்ணுதான். நம்ம பூத உடலுக்கு தான் ஆண் பெண் திருநங்கை எல்லாம். ஆன்மா வந்து ஒன்னே ஒண்ணுதான். அதுல வந்து மாத்தி மாத்தி பரிகாரம் பேர் சொல்லிக்கலாம். இந்த ஜென்மத்துல இருக்கிற பேரை சொல்லாம வழிய ஆன்மாங்கிறது திலகோமம்ன்றதும் சாந்தி பூஜைங்கிறதும் அது எல்லாம் ஆன்மாக்கு செய்யப்படுறது. அது ஒண்ணுதான், அதுல மாற்றம் இல்லை. பேர்லையும் ஜெண்டர்லையும் தான் மாறும். ஜெண்டரே சொல்ல மாட்டோம், பேர் சொல்லும் திலகோமத்துக்கு. ஆனால் இதுதான் சொல்லுவோம்.
ஒரு திருநங்கையோட சாபம் எந்த அளவுக்கு வீரியம் மிக்கது அப்படின்ற நிறைய தகவல்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.